Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்ப சிம்பிளாக easy யாக செய்கிற மாதிரி ஒரு வடகம் ஒன்று செய்ய போகிறோம். இதை வடகம்னு சொல்கிறத விட அப்பளம்னே சொல்லிடலாம். அந்தளவுக்கு நல்லா கருக்கு முறுக்குன்னு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சாம்பார் சோறு, ரசம் சோறுக்கெல்லாம் செம்மையான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இந்த வடகத்துக்கு என்னென்ன சேர்க்கணும், அதை எப்படி பக்குவமாக ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம tea kadai kitchen இல் ஒரு easy யான ஒரு அப்பள வடகம் தான் பார்க்க போகிறோம். அது செய்கிறதுக்கு முதல்ல இந்த மாதிரி ஒரு பேனை வந்து அடுப்பில் வச்சுட்டு பற்ற வச்சுருங்க. சூடாகட்டும். சூடாகும்போது ஒரு இரநூறு கிராம் அவுல், நம்ம சாதாரண கடையில் கிடைக்கும்ல அந்த ஓலை அவுல் தான், நல்ல நைஸான அவுல் தான் எடுத்திருக்கோம். இது ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கோம். இரநூறு கிராம் எடுத்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ரொம்ப கருகாத அளவுக்கு லேசாக சூடு வர்ற மாதிரி இதை நம்ம வறுத்து எடுத்துக்கிறணும். மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கோங்க. அதாவது இந்த வடகம் செய்கிறது ரொம்ப ரொம்ப easy. இது வந்து ஒரு easy யான மெத்தடு, சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போ நம்ம மிதமான சூட்டில் ஒரு மூணு நிமிஷம், அதாவது இந்த அவல் வந்து நமக்கு அப்படியே கையில் அப்படியே சூடாக இருக்கும், அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற வச்சிடணும். வேறு பாத்திரத்தில் தட்டி ஆற வச்சுருங்க. அவல் வந்து நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறின அவலை கொஞ்சம் பெரிய மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எல்லா அவலையும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நம்ம எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிடணும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிடணும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை இந்த மாதிரி ஒரு சல்லடையில் போட்டு சலிச்சுக்கணும். நம்ம வந்து ரொம்ப நைஸாக அரைக்க முடியாது இல்லையா, அதனால் போட்டு சலிச்சுக்கிறணும். இப்படி வச்சுட்டு அப்படியே நம்ம இது பண்ணோம்னா அது நல்லா நைஸாக இருக்கிறது பூரா கீழே போயிடும். இப்போ நம்ம இந்த அளவுக்கு சலிச்சுட்டு இந்த மாதிரி ரொம்ப கொஞ்சம் குருணையாக இருக்கிறத நம்ம வந்து வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம சலிச்சாச்சு. நல்லா இந்த அளவுக்கு நைஸாக சலிச்சுட்டு இது நம்ம அளவில் வந்து ஒன்றரை கப்பு வந்திருக்கு. அதாவது மெஷர்மெண்ட்டில் தலை தடவி ஒன்றரை கப்பு இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். வாங்க அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் உயரமான பாத்திரம், அகலமான பாத்திரத்தை வச்சுட்டு இப்போ இதில் தண்ணி சேர்க்குறோம். தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா முக்கால் லிட்ரு, அதாவது மெஷர்மெண்ட்டில் மூணு கப்பு. நம்ம ஒன்றரை கப்பு அங்கே மாவு சலிச்சு வச்சுருக்கோம்ல அவுள் மாவு, அதில் ஒன்றரை கப்புனா அதுக்கு அப்படியே டபுள் மூணு கப்பு தண்ணி எழுநூற்றி ஐம்பது எம்எல் இதில் சேர்த்தாச்சு. தண்ணி சூடாகட்டும். அதுக்கிடையில் ஒரு அரை டீஸ்பூனு தூளுப்பு, சீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, தனி மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, ஒரு கால் டீஸ்பூனு பெருங்காயத்தூள். இப்போ நம்ம இந்த போட்ட பொருட்கள் எல்லாத்தையுமே தண்ணியில் கரைச்சி கொடுத்துருங்க. அந்த பெருங்காயத்தூள், மிளகாத்தூள், உப்பு எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நமக்கு தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நமக்கு தண்ணி நல்லா சூடாகி கொதிச்சு வரப்போகுது. இந்த சமயத்தில் ஒரு தடவை லேசாக தண்ணியை கலந்து விட்ருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இங்கே அவுள் பொடி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே உள்ளே சேர்த்துருங்க. அவுள் பொடி தண்ணி எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துட்டு நல்லா விடாமல் கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நமக்கு அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி கெட்டியாகி வரும்.
இந்த மாதிரி நல்லா ஒரு கரண்டியை வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. நல்லா கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் கூட வெள்ளை இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுங்க. நமக்கு இந்த மாதிரி கெட்டி பதமாக வரும். இன்னும் கொஞ்சம் நமக்கு லேசாக சுண்டி வரணும். இப்போ நம்ம தண்ணியில் போட்டு நல்லா கிண்டி கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அஞ்சு நிமிஷமாக இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்து இந்த அளவுக்கு கெட்டி பதமாக வந்த உடனே நம்ம அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா பெரட்டி உருட்டி திரட்டி அப்படியே இந்த மாதிரி ஒரு சின்ன பவுலில் போட்டுடலாம். இப்போ நம்ம கிண்டி எடுத்த மாவு இதில் போட்டோம். போட்டு இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கொஞ்சம் ஆற விட்டுருக்கோம். கொஞ்சம் ஆறிடுச்சு, ஆனாலும் லேசாக வெது வெதுப்பாக இருக்குது. அந்த சமயத்துலேயே நம்ம கொஞ்சமாக இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக இதுலேருந்து பிச்சு எடுத்துக்கிறணும். ஓகே, சின்ன உருண்டையாக எடுத்துகிட்டு லேசாக இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. இப்போ நம்ம இந்த கோலிக்காய் மாதிரி இந்த சைஸில் உருட்டி எடுத்துட்டு லேசாக ஒரு சொட்டு எண்ணெய் எடுத்து இந்த பட்டர் ஷீட்டில் நடுவில் மட்டும் தடவுங்க. நல்லா இந்த மாதிரி தடவிட்டு இந்த உருண்டையை வச்சு லேசாக ஒரு அமுக்கு அமுக்குங்க. இந்த அளவுக்கு ரவுண்டாக அமுக்கிட்டு மேலே ஒரு பட்டர் ஷீட்டு அப்படி மேலே மேலே கவர் பண்ணிடுங்க. கவர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கிண்ணம் இல்லைன்னா எதனாலும் ஒரு பாத்திரத்தை எடுத்து நல்லா ரவுண்டாக உள்ள பாத்திரத்தை எடுத்து அப்படி மேலே வச்சுட்டு ஒரே அமுக்கு, அவ்வளோதான். நல்லா அழுத்தி ஒரு அமுக்கு அமுக்கிடுங்க, போதும். அப்படியே எடுத்துருங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி பட்டர் ஷீட் எடுத்த உடனே நமக்கு நல்லா அந்த மாதிரி அச்சா வந்துடும். அதை அப்படியே நீங்கள் தனியாக எடுத்துருங்க. இந்த மாதிரி ஒரு தனியாக பட்டர் ஷீட்டில் எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ நம்ம தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்ததை இந்த மாதிரி வெயிலில் ஒரு துணியை விரிச்சிட்டு எல்லாத்தையும் நம்ம காய வச்சிடலாம். இது போல் எடுத்து தனித்தனியாக வச்சுட்டோம்னா நமக்கு ஈஸியாக காஞ்சிரும். இதே போல் மீதி இருக்கிற நம்ம அந்த பிணைஞ்சு வச்சுருக்க மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு நல்லா இது போல் நல்லா தேய்ச்சிட்டு நல்லா வடகமாக காய வச்சுருங்க. நல்லா காஞ்சி வந்த உடனே நம்ம அப்புறம் வந்து எடுத்து எண்ணெயில் எப்படி பொரிக்கிறதுன்னு பார்ப்போம். அவுள் அப்பளம் வடகம் வந்து நேற்று செய்து காய வச்சுருந்தோம்ல, நல்லா ஒரே நாள் தான் காலையில் செய்து போட்டோம். சாயந்தரத்துக்குள்ளே நல்லா காஞ்சிருச்சு. நல்லா சூப்பராக சலசலன்னு காஞ்சிருச்சு. இப்போ நம்ம காஞ்சி வந்த வடகத்தை எண்ணெயில் பொரிச்சு பார்க்கலாம். அவுள் வடகத்தை காய வச்சு வச்சுருக்கோம்ல, எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். எண்ணெயோட சூடு வந்து நல்லா ஹெவியாக இருக்கணும். நல்லா அந்த மாதிரி நல்லா ஆவி பறக்க இருந்தால் தான் நமக்கு அப்பளம் வந்து நல்லா சட்டு நல்லா பொரிஞ்சு நல்லா விரிஞ்சு வரும். அவ்வளோதான், நல்லா அருமையாக சூப்பரான ஒரு வடகம் அருமையாக தயாராகிடுச்சு. ம் டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்கும். ஒரு வடகம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஈஸியான மெத்தடில் இதே மாதிரி ஒரு அவுள் அப்பளம் வடகம் செஞ்சீங்கன்னா அருமையாக இருக்கும். இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு சூப்பரான அவுள் வடகம் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்து அந்த கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.